அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஈஸியான டிப்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பக்கூடிய தாய்மார்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி இதை பற்றின ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து பார்ட் டூ வேணும்னா கேளுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதில் ஒரு ஃப்ரெண்ட் கேட்டிருந்தாங்க. ஸோ அதோட கண்டினியூவிட்டி தான் இது. நிறைய டிப்ஸ் நியூ மாம்ஸ்க்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டிப், நம்ம எப்போவுமே வந்து குழந்தைங்களுக்கு தண்ணி பாட்டில் ஃபில் பண்ண கற்றுக் கொடுத்துருவோம். சின்ன குழந்தைங்களா இருக்கிற பட்சத்தில் நம்ம தான் தண்ணி ஊற்றி வைக்கணும். அப்படி இருக்கிற போது எங்கள் வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தான் தண்ணி பிடிப்போம். ஸோ அதனால் நம்ம எ அதே கூட தண்ணியை தான் நம்ம காலையிலேயே ஊற்ற போகிறோம். ஸோ அந்த மாதிரி ஊற்றக்கூடிய நேரத்தை சேவ் பண்ணலான்றதுக்காக முதல் நாள் நைட்டே நல்லா வந்து கழுவிட்டு நான் தண்ணி ஊற்றி வச்சுருவேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது காலையில் லஞ்ச் பேக் பண்ணி முடிச்சோன்னா அந்த தண்ணி பாட்டிலை மட்டும் நம்ம உள்ளே வைக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். ஆர்ஓ வாட்டர் யூஸ் பண்ணுறவங்களும் தாராளமாக இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் குழந்தைங்க பெரியவங்களாக இருக்காங்கன்ற பட்சத்தில் அவங்களே ஊற்றி வச்சுக்கலாம். ஆனால் சின்ன சின்ன குழந்தைங்களா இருக்கும் போது நம்ம செய்கிறது தான் கரெக்டு. என்னோடய பாப்பா வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. அப்புறம் தம்பி வந்து பார்த்திங்கன்னா எல்கேஜி தான். அவங்கக்கிட்ட நான் ஊற்ற கொடுத்தேன்னா கட்டாயம் வந்து வீடே தண்ணியாக்கிடுவாங்க. ஸோ அதுக்கு நான் வந்து முதல் நாள் நைட்டு இந்த மாதிரி ஊற்றி வச்சுட்டு எனக்கு அடுத்த நாள் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம டிஃபன் பாக்ஸுக்கு செய்யக்கூடிய லஞ்ச் ரெசிபீஸில் என்னென்ன வந்து முன்னாடியே ஃபாலோ பண்ணலான்னு பார்த்துக்கலாம். முன்னாடி நாள் நைட்டே வந்து நம்ம எவ்வளோ வந்து அது சாதம் வந்து வடிக்க போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அரிசியை மட்டும் மெஷர் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிறது ரொம்பவே ஈஸி. இது சின்ன வேலையாக தான் இருக்கும், இது கூட பண்ண முடியாதான்னு. ஆனால் நம்ம முதல் நாளே இந்த மாதிரி மூடி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஜஸ்ட்டு ஒலையை மட்டும் கொதிக்க வச்சு ஒரு மூணு தடவை அலசிட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு நம்ம போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப டைம் சேவிங்காக இருக்கும். அடுத்து நம்ம மொதல் நாளே வந்து அடுத்த நாள் மதியானம் என்ன வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறோம், லஞ்ச் வந்து என்ன கட்டி கொடுக்க போகிறோம் அப்படின்றத வந்து பிளான் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. என்ன சமைக்கலாம் அப்படின்றத யோசிக்கிறத விட பெரிய கொடுமை எதுவுமே இல்லை. ஸோ அந்த யோசனையெல்லாம் மொதல் நாளே வச்சுக்கிட்டாலே நமக்கு நிறைய டைம் சேவிங் ஆகும். நான் வந்து உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிக்கலாம், அப்புறம் சாம்பார், அப்புறம் பீட்ரூட் பொரியல் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். உருளைக்கிழங்கு எதுவும் பண்ண முடியாது, அதனால் காலையில் தான் எடுத்து பண்ணிக்கணும். ஸோ முதல் நாள் நைட்டே வந்து நம்ம சாம்பாருக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு இந்த வெங்காயத்தெல்லாம் உரித்து வச்சுக்கிட்டேன். வெங்காயம் காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் கழுவிக்கிட்டாலே போதும். ஜஸ்ட்டு வெங்காயம் தக்காளிலாம் அளவை எடுத்து வச்சுக்கிட்டா போதும். நான் வந்து பீன்ஸ் சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு தான் வந்து பிளான் பண்ணேன். ஸோ அதனால் கழுவிட்டு அதையும் வந்து பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலான்னு வந்து கட் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் சாம்பாருக்கு போடக்கூடிய எந்த காயாக இருந்தாலும் அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வெளியவே வச்சிடலாம். அந்த மாதிரி வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து உங்களுக்கு காற்று போகிற மாதிரியான ஒரு பிளேட்டில் வைங்க. இது மாதிரி ஓட்டை பிளேட்டில் வைக்கும் போது அதில் வந்து ஏர் போகும். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து சாம்பாருக்கு தேவையான காய்கறிகள் இந்த மாதிரி பிளேட் வச்சு மூடி வச்சு இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். காலைல எழுந்திரிச்சு டக்குனு குக்கரில் வந்து கட் பண்ணி போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணுறதுக்கு கட்டாயம் டைம் கொஞ்சம் அதிகமாகவே எடுக்கும். ஸோ நிறைய பேர் வந்து எனக்கு ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறது தான் பிடிக்கும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பீலர் வச்சு பீட்ரூட்டை வந்து தோலை மட்டும் சீச்சி அடுத்த நாள் காலையில் வச்சுக்கலாம் அப்படின்னு வச்சுருங்க.
எனக்கு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுட்டேன்னா எனக்கு சமைக்கிறது ரொம்ப ஈஸி. ஸோ பீட்ரூட்டை நல்லா கழுவிட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டோம்னாலே போதும். காலைல எழுந்திரிச்சு முத வேலையாக அதை சைடில் ஒரு அடுப்பில் வந்து வேக போட்டோம்னா அது பாட்டுக்கு சைடில் வெந்துட்டுருக்கும். கட் பண்ணுற டைம் நமக்கு சேவ் ஆகிடும். இதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய எந்த காய்கறிகள் பொரியலாக இருந்தாலும் கட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சப்போஸ் பீட்ரூட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கட் பண்ண டைம் இல்லை, முதல் நாள் நைட்டு இல்லை காலையிலேயே வந்து லேட்டாக எழுந்திரிச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி கிரேட்டர் தான் எனக்கு அந்த டைமில் யூஸ் ஆகும். மேலே இருக்கக்கூடிய கிரேட்டர் வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் சாதத்துக்கு யூஸ் பண்ணிப்பேன். கீழே இருக்கக்கூடிய அந்த கிரேட்டர் வந்து பொரியலுக்கு யூஸ் பண்ணிப்பேன். ஸோ இது வந்து கட் பண்ணுறதுக்கு ஆகிற நேரத்தை விட கிரேட் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்மியாக தான் ஆகும். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி கிரேட்டர் வீட்டில் இருந்தால் அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி சில்வர் பாக்ஸில் போடும்போது காய்கறி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே அப்போ வெட்டின மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்த டிப் வந்து பார்த்திங்கன்னா, நான் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தனித்தனியாக சின்ன சின்ன பாக்ஸஸாக தான் வச்சுருப்பேன். வீட்டில் கழுவுன ஜாமான் இந்த மாதிரி ஒரு பெரிய கூடையில் வச்சுருப்போம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மூடி தேடுறதுக்குன்னே ஒரு அரை மணி நேரம் தேவையில்லாமல் வேஸ்ட் ஆகிட்டு இருக்கும். உள்ளே இருக்கிறதெல்லாம் குடஞ்சி குடஞ்சி எடுக்கவும் முடியாது. ஸோ முதல் நாள் நைட்டே நான் கழுவி வச்சுருவேன். கழுவி வச்சுட்டு உடனே இந்த மாதிரி துணி வச்சு லைட்டாக தொடச்சி எடுத்துக்கிட்டு ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு ஒவ்வொன்றத்தையும் வந்து அதோட மூடி அதோட பாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்குவேன். நான் ரெண்டு பேருக்கும் கேரியர் தான் வாங்கலான்னு பார்த்தேன். சின்னதாக வாங்கணும். ஆனால் அதுங்களுக்கு வாங்கினா இன்னும் ஒரு டூ இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி அதுக்கு டிஃபன் பாக்ஸ் வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி செப்பரேட் செப்பரேட் பாக்ஸாக வாங்கிட்டோம் அப்படின்னா நம்மளுமே அதை யூஸ் பண்ணிக்கலாம் அவங்க பெரியவங்களானோன்னு. ஸோ அதனால தான் நான் இந்த மாதிரி செப்பரேட் செப்பரேட்டாக வாங்கினேன். அப்படி வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் பாக்ஸை விட நம்ம சைட் டிஷ் வைக்கக்கூடிய பாக்ஸ் சின்னதாக வாங்கினேன். அதே மாதிரி ஸ்நாக்ஸ் பாக்ஸை விட ஒரு சுத்து நம்மளோட சாப்பாடு வைக்கக்கூடிய பாக்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாக வாங்கினேன். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா அதுக்குள்ளேயே அடங்குற மாதிரி. இப்போ பாருங்கள், ஸ்நாக்ஸ் பாக்ஸ்குள்ளேயே வந்து நான் வந்து சைட் டிஷ் பாக்ஸு அப்புறம் அதை வந்து நம்மளோட லஞ்ச் பாக்ஸ்குள்ளேயே வந்து அழகாக அடக்குற மாதிரி வந்து சைஸ் வாரியாக வாங்கிக்கிட்டேன். இந்த மாதிரி வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஸ்பேஸ் சேவிங்காகவும் இருக்கும், இடத்த அடைக்காமல். அதே மாதிரி உங்களுக்கு மூடி வந்து காண போகிற பிரச்சனையும் வராது. ஆனால் கழுவுன உடனே நீங்கள் இந்த மாதிரி ஃபஸ்ட்டாக எடுத்து வச்சிருங்க. மேக்ஸிமம் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து வர பாக்ஸஸ்லாம் சில்வரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, வாட்டர் can உட்பட. அடுத்தது பார்க்கக்கூடிய டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அர்ஜென்ட்டான நேரத்தில் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேரண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். அப்படி இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸ்லாம் வந்து துவைக்க மறந்துடுவோம். இல்லை சில நேரத்தில் அது வந்து ஈரமாக இருக்கும், காய போட மறந்துடுவோம். இதே மாதிரி யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸஸ்லாம் கூட நான் சின்ன வயசாக இருக்கும் போதே எங்கள் அம்மா காய போட மறக்கிற நேரத்தில் இந்த மாதிரி டிப்ஸ் தான் வந்து பண்ணி கொடுப்பாங்க. இவ்வளோ ஈரமான சாக்ஸாக குழந்தைங்க காலில் போடும் போது அவங்களுக்கு சளி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அவங்க கிளம்புறதுக்குள்ளே இதை வந்து ட்ரை பண்ணுறதுங்கிறதும் வந்து முடியாத காரியம். அதுக்கு என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி நல்லா கனமான பெட்ஷீட்டை கீழே விரிச்சிருங்க. விரிச்சிட்டு இந்த துணியை வந்து பெட்ஷீட் மேலே போட்டுட்டு அயன் பாக்ஸு ஹீட் ஆனதுக்கு அப்புறமேட்டு அந்த ஹீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அயன் பண்ணிடுங்க. நமக்கு ரெண்டு விதமான பெனிஃபிட் இருக்குது. இதில் சுருக்கம் இல்லாமல் அயனும் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் ஈரமாக இருக்கக்கூடிய துணி வந்து நல்லா காஞ்சிரும். பாருங்கள், இறுக்கி புழிஞ்சிட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு டூ டைம்ஸ் நீங்கள் அயன் பண்ணி எடுத்துக்கிட்டாலே போதும். அந்த தண்ணியெல்லாம் கீழே இருக்கக்கூடிய பெட்ஷீட்டில் அப்படியே இரிஞ்சிரும். சாக்ஸு யூனிஃபார்ம்னு மட்டும் இல்லை, நம்ம சில நேரத்தில் வந்து ஒரு இடத்துக்கு போக போகிறோம் அப்படின்னா நமக்கு பிடிச்ச கிளாத் வந்து துவைக்காமல் கிடக்குது. அப்போ டக்குன்னு துவைச்சி போட்டுட்டு நல்லா இறுக்கி புழிஞ்சிட்டு இந்த மெத்தட் படி நீங்கள் வந்து பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நேரம் காய வேண்டிய அவசியமே இல்லை. உடனே உங்களுக்கு வந்து ரெடி ஆகிடும். அந்த ஷர்ட்டையும் நம்ம அயன் பண்ண மாதிரியும் ஆகிப்போச்சு. அந்த ட்ரெஸ்ஸை அயன் பண்ணதும் இல்லாமல் நமக்கு டக்குன்னு ட்ரை ஆகிடும். கட்டாயம் இந்த டிப்ஸும் ட்ரை பண்ணி பாருங்கள். அயன் பண்ண சாக்ஸை நல்லா கசக்கி காட்டுற பிறகு கையில் சுத்தமாக ஈரம் ஒட்டவே இல்லை, நல்லாவே ட்ரை ஆகிடுச்சு. அயன் பண்ணாத சாக்ஸில் பாருங்கள், நீங்களே இப்படி கையை வந்து லைட்டாக கசக்கும் போதே வந்து அவ்வளோ ஈரம் இருந்துச்சு. ஸோ கட்டாயம் இந்த டிப் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஒரு அர்ஜென்ட்டான டைமில். ஸ்பெஷலி இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஒரு லைக் மட்டும் வீடியோ கொடுத்துருங்க. லாஸ்ட் பட் not least சூப்பரான டிப்ஸ் அல்லது ஐடியான்னு கூட சொல்லலாம். நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி எனக்கு பெஸ்ட் ரிசல்ட் கொடுத்தது. முதல் நாள் நீங்கள் தூங்க போகும்போது, அதாவது அடுத்த நாள் ஸ்கூல் இருக்குது அப்படின்னா முதல் நாள் எவ்ரிடே நைட் நீங்கள் தூங்க போகும்போது சிங்க் மட்டும் காலியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது சிங்கில் இருக்கக்கூடிய ஜாமானா க்ளீன் ஆகிடுச்சுனாலே அடுத்த நாள் நீங்கள் கிச்சனில் என்ட்ரு ஆகும் போதே உங்களுக்கு வந்து எந்த வேலையுமே இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ அதுவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டக்கு டக்குன்னு வேலை முடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இல்லை டயர்டாக இருந்தாலும் தனியாக ஒரு டப்பில் அதை தனியாக எடுத்துகிட்டு சிங்கை மட்டும் எம்டியாக வச்சுருங்க. அப்போ தான் உங்களுக்கு குக்கிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.